ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, அதில் சேர்த்து வைத்த குப்பைங்கிற டாப்பிக்கில் இருக்கிறதையெல்லாம் நம்ம இப்போ பார்த்துடலாம். இதிலிருந்து நிறையா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இங்கே ஃபஸ்ட் எடுத்தோன்னே இங்கே பாருங்கள், பேஜ் நம்பர் 128, 128ஆம் பக்கத்தில் சேர்த்து வைத்த குப்பைங்கிற டாபிக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போது அந்த டாப்பிக்கில் என்னென்ன கீழே கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ அப்படியே நான் வாசிக்கிறேன். சேர்த்து வைத்த குப்பை எனும் தலைப்பை பார்த்ததும் சிரிக்கலாம். உண்மையில் நான் பல ஆண்டுகளாய் சேர்த்து வைத்த குப்பையே இது. எல்லாரும் ஒத்துழைத்து தமிழன்னையின் நம் பைந்தமிழ் செல்வியின் திருக்கோயிலில் பெருகி வரும் குப்பையை வாரி போட்டு தூய்மைப்படுத்த வேண்டும். தூசு படிந்த தமிழை மாசுபடியாது விளங்குமாறு செய்ய வேண்டும். தமிழில் இன்று நடைமுறையில் மிகுதியாய் காணப்படும் எழுத்துப் பிழைகளை இங்கு சேர்த்து வைத்த குப்பை எனும் தலைப்பில் குறிப்பிடப்படுகின்றன. அதாவது நம்ம இங்கே நம்ம எது எது எல்லாம் எழுத்து பிழைகளாக இருக்குது, அந்த பிழையை எப்படி நீக்கணும் அப்படிங்கிறதுக்கான வழிகாட்டுதல் தான் இந்த சேர்த்து வைத்த குப்பைங்கிற டாபிக் இங்கே இருக்கிறது. அடுத்து பாருங்கள், எழுத்து பிழைகளை நீக்க வழிகள். எழுத்துப்பிழைகள் வராமல் இருப்பதற்கு சில வழிகள் இருக்கின்றன. பிழையற்ற நூல்களை படித்தல் ஒன்று, பொருள் நினைவோடு எழுதுதல் மற்றொன்று, சொல்லின் பகுதி பார்த்து எழுதுதல் இன்னொன்று. அறை என்பதற்கு பகுதி பகுதியாய் அறுக்கப்படுவது என்பது பொருள். கன்னத்தில் அறைவதும் இந்த அறையே தான். இந்த அறைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, நம்ம அந்த அறையை வந்து இங்கே அறைன்னு இருக்குல்ல, இந்த அறை வந்து பகுதி பகுதியாக பாதின்னு சொல்கிறதையும் அப்படித்தான் சொல்லுவோம், கன்னத்தில் அரைகிறதையும் நம்ம அப்படி தான் சொல்லுவோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பொருளறிந்து எழுதினால் எழுத்து பிழைகள் ஏற்படா. நம்ம அதுக்கான பொருள் என்னன்னு சொல்லி அறிந்து எழுதினோம்னா பிழைகள் ஏற்படாதுன்னு சொல்கிறாங்க. எழுத்துப்பிழை வராதிருப்பதற்கு இங்கே காட்டும் வழிகளையும் அறிந்து கொள்வது நல்லது. நெக்ஸ்ட், இந்த புக்கை எப்படி இது பண்ணோன்னா, அடுத்த பக்கம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோன்னா அப்படியே அடுத்த பக்கத்துக்கு போயிடும். இது வந்து ஒரு இ புக்கு. ஸோ நம்ம அதுலேயே படித்து எல்லாமே படிச்சிடலாம். இதிலிருந்து தான் நிறையா நிறைய கேள்விகள் இந்த ரீசெண்டாக வர்ற TNPSC எக்ஸாம்ஸில் கேட்டுட்ருக்காங்க. நம்ம இதை படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அடுத்தது பாருங்கள், இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ந ல ல ர ந எனும் வரிசையில் உள்ள எந்த எழுத்தும் சொல்லுக்கு முதலில் வருவதில்லை. நல்லா பாருங்க, சொல்லுக்கு முதலில் எந்தெந்த எழுத்து வர்றதில்லைன்னா ந ல ழ ர ந. அப்படி எழுதுவோரும் இரார். ஒரு சிலர் ராமசாமி என்று எழுதுகின்றனர். அப்படி எழுதுவது தவறு. அதாவது அந்த வல்லின ரா வந்து முதல்ல வராதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இ ஈ ஏ ஏ ஐ யோ, அடுத்து வு வு ஒ ஓ என்னும் எழுத்துகள் சொல்லுக்கு முதலில் வருதல் கூடாது. சந்தி சேர்த்து எழுதும் போதும் அவை வரும். சந்தி சேர்த்து எழுதும் போதும் அவை வரும்.
இலை, ஈ யா போட்டு சுழிச்சு விட்டா ஈ வரும்ல, அந்த இலை என்று எழுதுவது தவறு. வாழை ப்ளஸ் இலை எனும் இரண்டு சொற்களை சந்தி சேர்த்து வாழை இலை என்று எழுதலாம். உங்கள் ஓட்டை அழியுங்கள் என்று எழுதுதல் கூடாது. உங்கள் வாக்கை அழியுங்கள், உங்கள் வாக்கை அழியுங்கள் என்று எழுதுக. இயேசு என்ற சொல்லை இயேசு என்று எழுதும்போது வேறு பொருள்படுவதால் விவிலிய நூலை மொழிபெயர்த்தவர்கள் இலக்கணத்தை பற்றி கவலைப்படாது இயேசு என்று கொண்டு இகரத்தை சேர்த்து இயேசு, இயேசுநாதர் என்று எழுதினார்கள். இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இக்காலத்தில் இட் எனும் வல்லின மெய் மட்டும் சொல்லுக்கு இறுதியில் நில்லாது என்று நினைவு வைத்துக் கொள்வது போதுமானது. இற்று என்னும் வல்லின மெய் மட்டும் சொல்லுக்கு இறுதியில் நில்லாது. இற்றுங்கிற வல்லின மெய் எழுத்து வந்து சொல்லுக்கோட இறுதியில நிற்காதுன்னு சொல்லியிருக்காங்க. தகர வரிசைக்கு முன் இந்த இந்து வரும். டகர வரிசைக்கு முன் இந்த இன் வரும். இன் எந்த இன்னு? 3 சுழி இன் வரும். ரகர வரிசை வல்லின ரா முன் 2 சுழி இன் வரும். அதாவது மெல்லின நா, அந்த 2 சுழி நா சொல்கிறோம்ல, அந்த இன் வரும். சந்து, மந்தி, வண்டி, துண்டு என்றார் கன்று, என்றார் கன்று. இதெல்லாம் பார்த்தீங்கனாலே அவங்க கொடுத்த எக்ஸாம்பிளுக்கு தாவுக்கு முன்னாடி இந்து வந்திருக்குது. டாக்கு முன்னாடி, அதாவது இன் 3 சுழி இன்னுக்கு அப்புறம் டா வந்திருக்குது. டாக்கு முன்னாடி இன் வந்திருக்குது. இர் இன்னுக்கு முன்னாடி, அதாவது ரகர வரிசைக்கு முன்னாடி என்ன வந்திருக்குது? 2 சுழி இன் வந்திருக்குது. இதுதான் எக்ஸாம்பிளோட காட்டியிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இதுதான் அவங்க கொடுத்த எக்ஸாம்பிள். ஓகேங்களா? இவ்வெடுத்துக்காட்டுகளிலிருந்து இங்கனம் வருவதை நன்கு அறியலாம். அடுத்து சந்து, துண்டு, கன்று என்று எழுதுவது தவறாகும். இந்த மாதிரியெல்லாம் எழுதக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து it it எனும் வல்லின மெய்களுக்கு பின் எந்த மெய்யெழுத்தும் வாராது. பயிற்சி, நட்பு எனும் சொற்களை கண்டு தெரிந்து கொள்ளலாம். இற்று எனும் வல்லின மெய்யெழுத்துகளுக்கு பின் எந்த மெய்யெழுத்தும் வராது. ஓகேங்களா? அடுத்து இடையினமாகிய இர் என்னும் மெய்யெழுத்துக்கு பின் வேறு மெய்யெழுத்து வரும். அதாவது இற்று இன் இட்டு அப்படிங்கிற வல்லின மெய்களுக்கு பின்னாடி எந்த மெய்யெழுத்தும் வராது. அதே இடையினமாகிய இர் வந்துச்சுன்னா அந்த மெய்யெழுத்துக்கு பின்னாடி வேற மெய்யெழுத்து வரும். ஃபார் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. பார்ப்பதற்கு, பார்ப்பதற்கு எனும் சொல்லில் இடையின இர் என்னும் மெய்க்கு பின் வேறு மெய் வருதலும் இற்று என்னும் மெய்க்கு பின் வேறு மெய் வராதிருத்தலும் காண்க. இற்றுக்கு பின்னாடி மெய்யெழுத்து வரல, இற்று இட்டுக்கு பின்னாடி, அதை தான் சொல்கிறாங்க. கீழே பலர் அடிக்கடி செய்யும் எழுத்துப்பிழைகளுக்கு திருத்தங்கள் தரப்பட்டுள்ளன. பாருங்க, இதுதான் பிழை திருத்தம். இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இதுதான் முக்கியமானது. பிழை பாருங்க. அடமானம் அடைமானம், அடமழை அடைமழை, அநியாயம் அநியாயம், அருவெருப்பு அருவருப்பு, அருவெருப்பு கிடையாது, அருவெருப்பு கிடையாது, அருவருப்பு. ஓகேங்களா? ராமநாதபுரம், இதில் நான் வந்து இடையினா நான் வந்து இந்த ரெண்டு சுழி நான் வந்துருக்குது. இங்கே பாருங்க, இந்த நான் வந்துருக்குது. இடது பக்கம் சொல்லக்கூடாது, இடப்பக்கம், அதுதான் கரெக்டு. இடப்பக்கம்ங்கிறது தான் கரெக்டு. அடுத்து உந்தன் உன்றன், உத்திரவு உத்தரவு, உடைமை கிடையாது உடைமை. ஓகேங்களா? அடுத்து ஊரணி கிடையாது, ஊரணி ஊருணி. எண்ணெய் கிடையாது, எண்ணெய்னா நம்பர் மீன் பண்ணும். எண்ணெய் அப்படின்னா, எண்ணெய் அப்படின்னா ஆயில். நம்ம எண்ணெய் ஆயில் அது வருதுல, அதை சொல்கிறோன்னா எண்ணெய்ன்னு சொல்லணும். எதுகள் அப்படின்னு சொல்லக்கூடாது, எவைன்னு சொல்லணும். எல்லோரும் கிடையாது, எல்லாரும், எல்லாரும்ங்கிறது தான் கரெக்டு. ஏமாந்து போனான் ஏமாறி போனான், ஏமாந்து போனான்னு நம்ம சொல்லக்கூடாது, அது வந்து தப்பு. ஏமாந்து போனான்னு சொல்லக்கூடாது, ஏமாறி போனான்னு தான் கரெக்டு. ஓகேங்களா? அடுத்து ஒருவள் கிடையாது, ஒருவள் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஒருத்தின்னு சொல்கிறது கரெக்டு. கத்திரிக்கோள் கிடையாது, கத்திரிக்கோளுங்கிறது தப்பு, கத்திரிக்கோள் கிடையாது, கத்தரிக்கோள். ஓகே, கத்தரிக்கோள். நெக்ஸ்ட் பாருங்க, கரடு முரடு. எந்த ரா பார்த்துக்குங்க, வல்லினரா வந்திருக்குது, இங்கே வந்து இடையினரா வந்திருக்குது. கரடு முரடுங்கிறது தப்பு, இது வந்து தப்பு. இந்த கரடு முரடு இடையினரா வர்றது தான் கரெக்டு. அடுத்து கற்பூரம், இடையினரா வந்திருக்குது பாருங்க, இர் வந்திருக்குது, கற்பூரம் கிடையாது, கருப்பூரம், கருப்பூரம். அடுத்து கார்க்கும் கிடையாது, கார்க்குங்கிறது தப்பு, காக்குங்கிறது தான் கரெக்டு. கார்த்தான் அப்படின்னா காத்தான், காத்தான். காத்தாளை, காத்தாள, காலங்காத்தாள அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை வந்து காலை அப்படிங்கிறது தான் கரெக்டு. கிராணம் அப்படின்னா கிராணம்னு சொல்லுவாங்க, அது தப்பு, கிரகணம் அப்படிங்கிறது கரெக்டு.
நெல் குத்துதலை, குத்துதல் அப்படின்னு சொல்கிறோம்ல, குத்துதல் அப்படின்னா குற்றுதல், நெல் குற்றுதல். கேட்கிறார் அப்படின்னு சொல்கிறோம், அது வந்து தப்பு. கேட்கிறார். ஓகேங்களா, கேட்கிறார். அடுத்து கோர்த்தான், கோர்த்தான்னு சொல்கிறோம்ல, கோர்த்தான்ங்கிறது வந்து நம்ம பாருங்க, கோர்த்தான் முத்து கோர்த்தான் ஒன்று கோர்க்கிறது, அது தப்பு. கோத்தான்ங்கிறது தான் கரெக்டு. கோர்த்தான்ங்கிறது தப்பு, கோத்தான்ங்கிறது தான் கரெக்டு. கோடாலி வாங்கிட்டு வான்னு சொல்கிறோம், கோடாலி, கோடரி. ஆன்சர் என்னென்னா கோடரி, கோடரிங்கிறது தான் கரெக்டு. சந்தனம் 3 சுழினா போடக்கூடாது, 2 சுழினா போட்டு எழுதணும். சந்தனம். சம்மந்தன் அப்படின்னு சொல்கிறோம், சம்மந்தன்கிறது தப்பு. சம்பந்தன், சம்பந்தன். சம்பாரித்தான், சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, சம்பாதித்தான். சாமிநாதன், இதில் நான் வந்து தப்பாக இருக்குது, இந்த நா போட்டு எழுதணும். தன்னகரம் போட்டு எழுதணும், சாமிநாதன் அப்படின்னு எழுதணும். அடுத்து சித்தரிக்கிறாள், சித்தரிக்கிறாள் அப்படின்னா சித்திரிக்கிறாள் அப்படின்னா சித்தரிக்கிறாள்னு இருக்கும், இதில் சித்திரிக்கிறாள்ங்கிறது தான் கரெக்டு. சுந்திரமூர்த்தி, சுந்தரமூர்த்தின்னு எழுதணும். சுந்திரராமன், சுந்தரராமன் எழுதணும். சுவற்றில், இது வந்து முக்கியமானது. சுவற்றில் அப்படின்னா சுவரில்ங்கிறது தான் கரெக்டு. சித்தரம் அப்படின்னா சித்திரம்ங்கிறது தான் கரெக்டு. சோத்துப்பானைன்னு சொல்கிறோம்ல, சோத்துப்பானை அப்படிங்கிறது தப்பு, சோற்றுப்பானை. திரேகம் அப்படின்னா திரேகம் அப்படிங்கிறதுக்கு தேகம்ங்கிறது தான் கரெக்டு. திரேகம் அப்படின்னு சொல்லக்கூடாது, தேகம்னு சொல்லணும். துகை அப்படின்னா தொகை, துகை அப்படின்னா தொகை. துளிர், துளிர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது தப்பு. துளிர், துளிர் அப்படின்னு சொல்லக்கூடாது, தளிர் அப்படின்னு சொல்லணும். துவக்கம், துவக்கம்னு சொல்லக்கூடாது, தொடக்கம்னு சொல்லணும், தொடக்கம். ஓகேங்களா. அடுத்து தொடங்கி வைத்தார் அப்படின்னா தொடங்கி வைத்தார் அப்படின்னு சொல்லணும். தேங்காய் முடி அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து தேங்காய் மூடி, தேங்காய் மூடி. தேவநாதன், நா பாருங்க, இதில் இந்த 2 சுழி நா போட்டிருக்கிறாங்க, இதில் தன்னகரம் தாக்கு அப்புறம் வர்ற நா போட்டிருக்காங்க, தேவநாதன். தொந்திரவு அப்படின்னா தொந்தரவு. தோற்கடித்தான் அப்படின்னா தோல்வியுற அடித்தான். தோற்கடித்தான் பாருங்க, நம்ம தோற்கடித்தான் போட்டிருக்கோம், இங்கே வந்து தோல்வி அடித்தான். ஓகேங்களா.
அடுத்து நாகரீகம், நாகரீகம், இது நாகரிகம். ரீ வந்து நாகரீகம், ரீ வந்து நெடில் இருக்குது, அந்த ரீ வந்து நெடில போடக்கூடாது. நாகரிகம் குரில், குரில் ரீ தான் போடணும். அடுத்து நாட்டுப்புறம், இதில் ரா பாருங்க, சின்ன ரா வந்திருக்குது. நாட்டுப்புறம் இது வந்து வல்லின ரா, அதாவது இடையின ரா வந்து போடக்கூடாது, வல்லின ரா நாட்டுப்புறம் அப்படி தான் போடணும். நாழி அப்படின்னு சொல்லக்கூடாது, நாழிகைன்னு சொல்லணும். நாத்தம் அப்படின்னு சொல்லக்கூடாது, நாற்றம்ங்கிறது தான் கரெக்டு. நிகழம், நிகழம் அப்படின்னு சொல்லக்கூடாது, நீளம் சொல்லணும், நீளம்ங்கிறது தான் கரெக்டு. அடுத்து பண்டகசாலை அப்படின்னு சொல்லக்கூடாது, பண்டசாலை. பண்டகசாலை அப்படின்னா பண்டசாலைன்னு எழுதணும். பதட்டம் அப்படின்னா பதற்றம். பாதுகாத்தான் கிடையாது, பாதுகாத்தான். பாதுகாத்தானுக்கு திருத்தம் என்னன்னா பாதுகாத்தான். பிராமணாள் அப்படின்னா பிராமணர்கள். பின்புறம், இதில் ரா பார்த்தீங்கன்னா இடையினராக வந்திருக்குது, இதுங்க வல்லினராக போடணும். பீத்தல் அப்படின்னு சொல்லக்கூடாது, பீற்றல் அப்படின்னு சொல்லணும். புத்து அப்படின்னா புற்று. புண்ணாக்கு அப்படின்னா பின்னாக்கு. புனையம் அப்படின்னு சொல்ல பிணையம், புனையம்னா பிணையம். புழுக்கை அப்படின்னு சொல்ல, புழுக்கைங்கிறது தவறானது, பிழுக்கை அப்படின்னு எழுதணும். பூர்த்தது அப்படின்னா பூத்தது. பூசணிக்காய் அப்படின்னா பூச்சுனைக்காய், பூசணிக்காய்ன்னு சொல்லாமல் பூச்சுனைக்காய். மணிக்கோர்வை மணிக்கோவை. நெக்ஸ்ட்டு மண் எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடாது, மண் எண்ணெய். எண்ணெய்னாலே எண்ணெய், நே போடணும், நை போடக்கூடாது. மாஷிமை தாங்கி அப்படின்னா மாட்சிமை தாங்கிய. முகர்தல் அப்படின்னா மோத்தல். முகர்தல்ங்கிறது பிழையானது, மோத்தல்ங்கிறது தான் சரியானது திருத்தம். முளகாய் கிடையாது, மிளகாய். முழுங்கு அப்படின்னா விழுங்கு அப்படின்னு அர்த்தம். மூச்சி அப்படின்னா மூச்சு. மென்மேலும் மேன்மேலும், அதாவது மேல் மேலும், மென்மேலும் கிடையாது, மேன்மேலும் அல்லது மேல் மேலும். மெல்ல அப்படின்னா மெல்ல, லா வந்து வேறுபடுது. மேற்புறம் மேற்புறம், ரா வந்து மேற்புறத்துக்கு இடையினராக போடக்கூடாது, வல்லினராக போடணும். மேற்புறம். மோவாக்கட்டை அப்படின்னு சொல்லக்கூடாது, முகவாய்க்கட்டை. மோவாக்கட்டை அப்படின்னா முகவாய்க்கட்டை. வயறு அப்படின்னு சொல்ல வயிறு. வறட்சி அப்படின்னா இடையினராக போட்டிருக்காங்க, இங்கே பாருங்கள் இடையினராக வந்திருக்குது. வறட்சிக்கு வந்து வல்லினராக தான் வரணும், இதுதான் கரெக்டு.
அடுத்து வரவு செலவு, வரவு சிலவுன்னு இருக்குது, வரவு செலவு, அதாவது வருதலும் செல்லுதலும், வரவு செலவு. வலது பக்கம்னு இருக்குது, வலப்பக்கம்னு நம்ம எழுதணும். ஓகேங்களா? அதே மாதிரி இடது பக்கம்னா என்னென்னா இடப்பக்கம். விற்கப்படும், இக்கு வரக்கூடாது, விற்கப்படும், இக்குக்கு பதிலாக விற்கப்படும், இக்கு போடாமல் எழுதணும். விநாயகர், நான் வந்து டிஃப்ரென்ஸ், இந்த ரெண்டு சொல்லி நான் போடாமல் தாக்கு அப்புறம் வர்ற நான் போடணும், விநாயகர். அடுத்து விதை, விதை அப்படின்னா அதை சாரி விரை அப்படின்னா விதைன்னு எழுதணும். விரை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதோட மீனிங் கரெக்டான திருத்தம் என்னென்னா விதை. விழுப்புரம், ரா பாருங்க, இடையின வல்லின ரா போட்டிருக்காங்க, நம்ம இடையின ரா போட்டு விழுப்புரம்னு எழுதணும். அடுத்து வெண்ணெய், நெய் போடக்கூடாது, எப்பவுமே எண்ணெய் நெய் நே தான் போட்டு எழுதணும், வெண்ணெய். வெயில் அப்படின்னு பதிலாக வெயில், ஈ தான் போடணும், ஈ வெய் ஈ ஈல் போடக்கூடாது, வெயில்னு எழுதணும். வெண்ணி அப்படின்னு சொல்கிறோம்ல, வெண்ணி சொல்லக்கூடாது, வெந்நீர் அப்படின்னு சொல்லணும். அடுத்து வைக்கல், வைக்கல் அப்படின்னா வைக்கோல் அப்படின்னு எழுதணும், வைக்கல்னு சொல்லக்கூடாது, வைக்கோலுங்கிறது தான் சரியானது. ஓகேங்களா? இதில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா இவை போதுமானவை, இவை தேர்ந்தெடுத்த குப்பை. இங்கே தமிழ்ச்சொல் வடசொல் என்று பாராமல் பிழையாக எழுதும் சொற்களுக்கு திருத்தங்கள் கொடுக்கப்பட்டுள்ளனன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இங்கே வலுவு சொற்களுக்கும் திருத்தமான சொற்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. இருவகையாக எழுதும் சொற்கள், இருவகையாக எழுதும் சொற்களும் உண்டு, அவை வருமாறு. இங்கே பாருங்க, வலுவு சொற்களும் திருத்தமான சொற்களும். சுறுசுறுப்பு, ரூ வந்து மாறுது, சுறுசுறுப்பு. பவளம் பவளம், துளை தொலை, வியர்வை, இது கேட்டிருந்தாங்க தெரியுதுங்களா? வியர்வை வேர்வை, கோவில் கோயில், யாண்டு ஆண்டு, யார்னா ஆர் யாவர், யாரு ஆறு, யானை ஆனை, சாம்பல் சாம்பர், மதில் மதில், பொழுது போல்து போது, யமன் யமன், ஔவையார் ஔவையார் ஆ போட்டு எழுதணும், ஐயர் அப்படின்னா ஆ போட்டு ஐயர்னு எழுதணும். இன்னும் சில உள, இவை பல்வேறு இலக்கண விதிகளோடு அடங்கும், விரிக்கிற பெருகும். ஒரு சிலவற்றிற்கு விளக்கம் கூறுவதும் நலமாகும். செல்வது செலவு, தொகுப்பு தொகை. ராம கூட்டல் நாதன் ஈக்குவல் டு ராமநாதன், தேவ கூட்டல் நாதன் தேவநாதன். இப்படி வருவது வடமொழி முறை. ராமன் ப்ளஸ் நாதன் தான் என்று தேவன் ப்ளஸ் நாதன் என்று கொண்டு ராமநாதன் என்றும் தேவநாதன் என்றும் எழுதுவது முறையாகாது. எள் ப்ளஸ் நெய் எண்ணெய், எள்ளிலிருந்து எடுக்கும் நெய் என்பது பொருள். மண்ணெண்ணெய் விளக்கெண்ணெய் என்று எழுதும்போது எண்ணெய் என்பது ஆயில் என்று பொருள்படும். காரண பெயர் பொருளை இழந்து விடுகிறது. காரண பெயர் பொருளை இழந்து விடுகிறது. வி கூட்டல் நாயகர் விநாயகர், தமக்கு மேல் தலைவன் இல்லாதவர் என்பது பொருள். செய்யுளில் மட்டும் எல்லாரும் என்பது எல்லோரும் என்று வரும். உரைநடையில் எல்லாரும் என்று எழுதுவதே சிறப்பானது. ஏமம் கூட்டல் மாறி ஏமாறி, பாதுகாவலனான நிலையிலிருந்து மாறி என்பது கருத்து. ஒருவனுக்கு பெண்பால் ஒருத்தி என்பதே சரியான சொல். மோத்தல் மோ பகுதி, அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா மோப்பக்குலையும் மணிச்சம். மோத்தல், மோத்தல்னு சொன்னோம்னா 90வது குறள். ஒரு சிலர் தவறாக வெயில் என்று எழுதுகின்றனர். வெயில் என்பதுதான் சரியான சொல். இதெல்லாம் தெளிவாக அந்த விளக்கமாக கொடுத்துருக்குறாங்கங்க. இதுதான் அந்த சேர்த்து வைத்த குப்பைங்கிற டாப்பிக்கில் இருக்கிறது. இதை வந்து ஃபுல்லாக நீங்கள் நல்லா படித்து பாருங்கள். நான் முக்கியமானதையெல்லாம் சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்த பக்கம்ங்கிறத கிளிக் பண்ணினீங்கன்னா அது அப்படியே அடுத்த பக்கத்துக்கு போயிடும். நீங்கள் பேஜ் நம்பர் கொடுத்தும் சர்ச் பண்ணிக்கலாம். இதை முக்கியமானதை மட்டும் நீங்கள் நல்லா படித்து வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வரப்போகிற எக்ஸாம்லாம் நம்ம ஈஸியாக எழுதிடலாம். இதோட கண்டினியூஷன் வந்து இன்னொரு வீடியோவில் போட்டுறேன் நான். ஏன்னா ஒரே ஒரே இதில் வீடியோவில் படிக்கிறதுங்கிறது வந்து கஷ்டம். ஒரே இதில் கொஞ்ச நேரம் கொஞ்சம் பாதி பாதியாக பிரித்து பிரித்து நம்ம படிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூஷன் பார்த்துடலாம். Thank you.